பட் துபாயில மட்டும் செயற்கை மழை எப்படி கொண்டு வர முடிஞ்சது? சயின்ஸால மட்டும் தானே.
இதெல்லாம் இறைவனுடைய சித்து விளையாட்டுகள். மழையை மட்டும்தான் உங்களால் வர வைக்க முடியும், இடியோ மின்னலோ வர வைக்க முடியாது. உங்க சயின்ஸால சூரிய பகவானை நெருங்கிறது சாத்தியம் இல்லை. அப்படி ஒரு கால் நடந்தா மகர ரிஷின்னு சொல்லி ஒரு சித்தர் இருந்தாரு. குகையில உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். சரின்னு ரெண்டு மூணு பேர் உள்ள போய் இறங்குறாங்க. ஒரு பக்கத்து தொடைய எலி சாப்பிட்டுருக்கு.
நீங்க என்ன காமிக்க போறீங்க? இப்போ நான் ரெடி, நீங்க ப்ரூவ் பண்ண நீங்க ரெடியா?
நான் ப்ரூவ் பண்ண ரெடி. நான் வந்து உங்களை ஒரு ஏறத்தாழ ஏழு நிமிஷம் என்னுடைய வசப்படுத்த முடியும். இப்படி ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்னு சவால் தான் இது. சரியா? பண்ண நீங்க அந்த சவாலை எதிர்கொள்றீங்க, நான் சவாலா செஞ்சு காட்டுறேன்னு சொல்றேன்.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
பட் துபாயில மட்டும் செயற்கை மழை எப்படி கொண்டு வர முடிஞ்சது? சயின்ஸால மட்டும் தானே.
ஓகே.
சோ அதையும் பிரேக் பண்றாங்க.
இல்லைன்னு பதிவு
இந்த இயற்கையை பிரேக் பண்ணி ஒரு சயின்ஸ் வந்து உருவாக்கி ப்ரூவ் பண்ணி காமிக்கிறாங்க, மழை வர வைக்கிறாங்க. அவங்க சொன்ன டைம் அந்த அந்த டைமுக்கு மழை வரும், இது எங்களால முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இயற்கையை பிரேக் பண்றாங்க.
நீங்க சொன்னீங்க துபாயில வந்து இயற்கையா மழை வர வச்சுட்டதா ஒரு விஷயம் சொல்றீங்க. இப்போ வந்து நீங்க வந்து பிரேக் பண்றீங்க. எப்படி இயற்கையை வந்து பிரேக் பண்ணி உங்களால செயற்கையா பண்ண முடியும், மழை வர வைக்க முடியும் அப்படின்னு. மழையை மட்டும்தான் உங்களால வர வைக்க முடியும், இடியோ மின்னலோ வர வைக்க முடியாது. உங்க சயின்ஸால சந்திரனுக்கு போயிட்டீங்க, செவ்வாய்க்கு போயிட்டீங்க, எங்கெங்கே போயிட்டீங்க. சூரிய பகவானை என்ன கிட்ட நெருங்க முடியல. அதோட தாக்கத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு இன்னும் விஞ்ஞானம் எதுவும் கொண்டு வரல. இன்னைக்கு நூற்றி பதினாறு டிகிரி வெயில் அடிக்கணும்னா அடிச்சு தான் தீரும். ஓச மண்டலத்தில் ஏதோ ஓட்டை விழுந்துட்டு அதுக்கு சொல்யூஷன் தான் காரணம். எல்லாத்துக்கும் காரணம் சொல்லலாம். இப்போ நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லலையா? இவ்வளோ பெரிய தப்பு நடந்ததுக்கு, இவ்வளோ பெரிய தவறு நடந்ததுக்கு நம்மளுடைய செயல்முறைகள் சரியில்லை, பாலித்தீன் பேப்பர் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும், மாசை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தலை, அதனால ஓச மண்டலத்தில் வந்து ஓட்டை விழுந்துருச்சு, இன்னைக்கு வெயில் வெயிலோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அல்ல. அப்படின்னா நீங்கள் அந்த மழையை வர வச்சவங்களுக்கு வெயிலை தடுக்க நிறுத்துறதுக்கான முயற்சிகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும். அதுக்கான கையை ஆளலைன்னா நீங்கள் இப்போ எல்லா இடத்துக்கும் நீங்கள் போயிடலாம். சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் ஆணித்தரமாக பதிவு பண்ணுறது, பார்க்குறவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி, இது சாத்தியமான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஒம்பது நவகிரகங்களுக்கும் மேலே மேலே உலகம் இருக்கு, ஏழு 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 பதினாலு லோகங்கிறத வந்து இப்போ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிதானே? பூமிக்கு கீழே ஏதோ ஒரு உலகம் இருக்கிறதாவும், அது கூட ஏதோ ஒரு நாடு ட்ரை பண்ணுச்சு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போக முடியல, வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால கீழே நோண்ட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேலே வந்து உங்களுக்கு நிலவு இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, புதன் இருக்கிறது, பெரிய பெரிய பூமியை விட பெரிய உலகங்கள்லாம் மேலே இருக்குன்னு இப்போ ஆதாரபூர்வமாக உங்களுக்கு நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சூரியனை மட்டும் நெருங்கிட முடியும், இது சயின்ஸால சாத்தியம்னு சொல்லிட முடியுமா?
இப்போ துபாயில இருக்கிற பட்ஜெட்ல அவங்க வந்து செயற்கையா ஒரு மலையை கொண்டு வந்த மாதிரி அதே பட்ஜெட் அதே கவர்மெண்ட் அங்க இருக்க கவர்மெண்ட் அந்த அந்த மாதிரி ஒரு ஆஃபர் பண்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த வெயிலை கண்ட்ரோல் பண்றதுக்கு அதே செயற்கை மழை இங்க கொண்டு வரதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? சயின்ஸால முடியும். பட் என்ன பணம் தானே.
முடியாது. ஒன்றும் வேண்டாம். இப்போ நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, பெரும்பாலும் எல்லாருமே வெளிநாட்டு ஃபோனை தான் வாங்குறாங்க. இந்தியா ஃபோனை நம்ப மாட்டேங்கிறாங்க. இங்கேயும் அதை தான் ரெடி பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒரு பொருள் ஒன்றுமே, ஒரு வாட்ச் எடுத்துக்கங்க ஃபாரினா ஓகே, ஒரு ஃபோன் எடுத்துக்கங்க ஃபாரினா ஓகே, காரு ஃபாரின், அங்கே தான் நம்பிக்கை வைக்கிறாங்க.
ம் காரணம் என்னன்னா ஸோ ஃபாரின் ஃபாரின்றது ஒரு பிராண்ட் ப்ரொமோஷன் மட்டும்தான் தவிர நம்ம தமிழ்நாட்டில் தயாரிக்கிற அதை விட பிராண்ட் வேல்யூவா இருக்கிற விஷயத்த மக்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு லைஃப் ஸ்டைல்ல வேற லெவல்ல இருக்காங்க.
ஓகே.
ஸோ ம்
இப்போ வந்து நம்ம முதல்ல சொன்னோம் தொள்ளாயிரம் கோடி பேர் இருக்கிறதா ஒரு கணக்கு பதிவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. முந்நூற்றி எண்பது நாடு முந்நூற்றி அறுபது நாடாக இருக்குது. எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, இவ்வளோ நாடுகள் இருக்குது.
ம்
ஆனால் எல்லா நாட்டிலையும் மனிதர்கள் தான், எல்லாருக்குமே உருவம் ஒன்று தான், எல்லாருக்குமே பிளட்டு ஒன்று தான்.
எஸ்
ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் வேணும். நரம்பு மண்டலங்கள், இதயங்கள், நுரையீரல், போக்குவரத்து எல்லாருமே மனிதர்கள் தான்.
ம் ம்
பாஷை மாறுது, கல்ச்சர் மாறுது, ஒவ்வொருவருடைய நடைமுறைகள் மாறுது. இதெல்லாம் இறைவனுடைய சித்து விளையாட்டுகள் தான்.
ம்
சரிங்களா?
ம்
இந்தியாவிலனா இதோட கல்ச்சர் வேறு, ஃபாரின்னா அதோட கல்ச்சர் வேறு. அங்கேயே எடுத்துங்க, லண்டன்னா ஒரு மாதிரி, சிங்கப்பூர்னா ஒரு மாதிரி, மலேசியானா ஒரு மாதிரி, ஹாங்காங்னா ஒரு மாதிரி, துபாய்னா ஒரு மாதிரி, இலங்கைனா ஒரு மாதிரி, இப்படி தான் அங்கேக்கு அங்கே மாறுது.
ஆமா. ம்
இதெல்லாம் கடவுளால் மட்டும்தான் சார். இப்போ ஒரே மாதிரியாக நம்ம வாழ்ந்துட முடியும். ஏன்னா இப்போ லண்டனில் இருக்கிறவங்களுக்கு வந்து தனியாக ஏழு கையோ எட்டு கையோ இல்லை, ரெண்டே கை தான், ரெண்டே கண்ணு தான், மூக்கு தான், வயிறு தான், அதே தான், மூணு வேளை தான் சாப்பிட முடியும்.
ம்
இப்போ என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, பத்து கோடி ரூபா, அதுக்காக நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது.
ம்
காலை மதியம் இரவு அவ்வளவுதான். அதையும் இரவுனா நிறைய நீ நிறையா இருக்குங்கிறதுனால ரொம்ப சாப்பிட முடியாது, இல்லைங்கிறதுனாலையும் ஒன்றும் அப்படியே இருந்துட முடியாது.
அவ்வளோதான். எஸ்
எல்லா உலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உருவ அமைப்பு ஒன்று தான். மொழி மாறுது, கல்ச்சர் மாறுது, விஷயங்கள் மாறுது, எல்லாமே மாறி மாறி இருக்குது.
எஸ்
ஆனால் எல்லா இடத்துலையும் மனிதர்கள் தான். இதில் கடவுள் ஒன்று, நான் அதை பதிவு பண்ணுறேன். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும், உங்கள் சயின்ஸ் என்னதான் பிரம்மாண்டம் ஆனாலும் சூரிய பகவானை நெருங்கிறது சாத்தியம் இல்லை.
ம்
அப்படி ஒரு கால் நடந்தா இறைவன் இல்லைன்னு நான் ஏற்றுக்கிறேன். இல்லை இல்லை
இப்போ ஃபைனலாக நான் கேட்குறேன், இப்போ நீங்க black magic மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ சர்க்கஸ்ல போயிட்டு ஒரு சர்க்கஸ்வாதி வந்து என்னெல்லாம் வந்து அதுக்கு கத்துக்கிட்டு வந்து அந்த சில விஷயங்கள் பண்றாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அவங்களும் ஒரு பணம் சம்பாதிக்கிற மோட்டிவ்ல தான் அந்த விஷயம் பண்றாங்க. ஸோ ஆன்மீகம்ன்றது ஒரு ஓகே கடவுள் இருக்காரு அப்படின்னு அவரை பத்தி போதிக்கிறது ஒரு விஷயம். இதுவே தொழிலா எடுத்து மாந்திரிகம் பண்றோம், நாம வந்து சில விஷயங்கள் நான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்றவங்கள எங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இந்த
ஏன் பண்ண முடியாது? திருவண்ணாமலைக்கு நீங்கள் சிவனை தரிசனம் பண்ண போனதாகவும், கிரிவலம் பதினாலு கிலோமீட்டர் நீங்கள் நடந்ததாகவும் ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்
இதை பார்க்குறவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி அவரை தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மகர ரிஷின்னு சொல்லி ஒரு சித்தர் இருந்தார். அவர் வெறும் லங்கோடு மட்டும்தான் கட்டியிருப்பார். அவருடைய படங்களை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. குகையில் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார் மூணு நாளாக.
ம் ம்
அதை சுற்றி வர்ற மக்கள் அதை நோட்டம் விடுறாங்க, உள்ளே யாரோ ஒருத்தன் இருக்கிறான் என்னென்ன தெரியலன்னு சொல்லி. சரின்னு ரெண்டு மூணு பேர் உள்ளே போய் இறங்குறாங்க. ஒரு பக்கத்து தொடைய எலி சாப்பிட்ருக்கு.
ஓ.
இது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம், உண்மை. திருவண்ணாமலையில் நடந்துச்சு. அவருடைய ஜீவஜமாதி அங்கே இருக்கு.
ஒரு தொடையை எலி சாப்பிட்ற அளவுக்கு தன்னை மறந்து ஒருத்தன் தியானம் பண்ண முடியும், இறைநிலையை அடைய முடியும்னா அவரை விட ஆதாரம் இந்த உலகத்துல எதுவும் அல்ல.
சரி, அது ஒரு ஆன்மீகத்துல எடுத்துக்கலாம்.
முடியும்னு நான் சொல்றேன். நீங்க சிவனை நோக்கி இப்ப வந்து ஒண்ணும் இல்லம்மா, சிவன் சிவன் சிவன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
கடைசியா ஒரு பதிவோட அதை முடிக்கலாம்னு இருக்கேன். சிவனுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிறது நந்தி.
ஓகே.
சரிங்களா? மற்ற தெய்வங்களுக்கு சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, யானை இந்த மாதிரி அகோரமான விலங்குகளை கொடுத்தாங்க.
ம்.
ஆனா ஆக்கல், அழித்தல், காத்தல், பிரபஞ்சத்தை படைக்கிறது ஈசன். சிவன் ஒருத்தர் இருக்கார், கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்.
ஓகே.
அவனுக்கு முன்னாடி நந்தியை கொடுக்குறாங்க. ஏன் நந்தியை கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல நாலு விஷயம் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அந்த நந்திங்கிறது காளமாடு.
ஓகே.
அந்த காளமாட்டுக்கு கோபம் அதிகமாக வந்தால் அடக்கிறது கஷ்டம். உதாரணத்துக்கு சல்லிக்கட்டு. காளமாட்டுக்கிட்ட காமம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சுத்து வட்டார கிராமத்தில் ஒரு வீட்டில் தான் காளமாடு இருக்கும். அதை சுற்றி வளர்க்குற பசுமாடுகளை பூரா அங்கே கொண்டாந்து காலையில் போடுவாங்க, கண்ணு ஈனுறதுக்காக. ஏரில் பூட்டியாச்சுன்னா உழைச்சிக்கிட்டே இருக்கும். எதுக்காக உழுவுறம்பன்னு அதுக்கு தெரியாது. சரிங்களா? நான்காவது அதுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஓய்வாக இருக்கிற நேரத்தில் தான் சாப்பிடுகிற சாப்பாடை நல்ல விஷயத்தை மட்டும் ரிஃப்ளெக்ட் பண்ணி அதை அசை போட்டுக்கிட்டே இருக்கும். உள்ளே எதுவும் கம்ப்ரஸர் செட் பண்ணுனோமா, எதுவும் பைப்பு வச்சு விட்டோமா, அதல்ல. அங்கே தான் சொல்கிறான் சிவன், என்ன நீ பார்க்க வர்றதுக்கு முன்னாடி நந்தி பகவானை பாரு. நந்தி இவ்வளோ பெரிய காமத்தில் அதிகம், கோபத்தில் அதிகம், உழைக்கிறதுல அதிகம், நல்ல விஷயத்தை அசை போடுறதுல அதிகம். ஆனால் எனக்கு முன்னாடி மண்டிட்டு அசை போட்டுக்கிட்டு அமைதியாகவே இருக்கான். அவனை என் கண்ட்ரோலில் வச்சிருக்கேன். அந்த மாதிரி உள்ளவா, காமத்தில் தலைவிரிச்சு ஆடாதே, கோபத்தில் தலைவிரிச்சு ஆடாதே, உழைச்சிக்கிட்டே இரு. ஓய்வாக இருக்கும்போது நல்ல நினைவுகளை நீ அசை போடு. அதுக்கு பிறகு என்னை வந்து பாரு, நான் உன் கூட வர்றேங்கிற சொல்கிற சிம்பிள் தான் அந்த ரிஷப வாகனம் நந்தி.
ம்.
சரிங்களா? இதுதான் சிவாலயம் சொல்லுது. இதெல்லாம் யாரு கண்டுபிடிச்சது, எவனுக்கு இது தோணுச்சு? அதுதான் என்னுடைய கேள்வி. இது எங்க இருந்துடா வந்துச்சு? ஏன்டா இப்படி ஏன் யோசிச்சிங்க? ஏன் நீங்க சிவனுக்கு வந்து காளமாட்டை கொடுத்தீங்க?
சரி. ஓ ஓகே. இதெல்லாம் ஓகே. அந்த அந்த காலத்து விஷயங்கள் நீங்க பேசுறீங்க. அந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதுல ஏதோ ஒரு பவர் இருக்கு, சக்தி இருக்கு, சம்திங் எல்லாமே ஓகே. இது ஆன்மீகத்துல போகட்டும். மாந்திரீகம்ன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது black magic. So இது எப்படி நீங்க ப்ரூவ் பண்றீங்க? இது இது வந்து நீங்க நல்ல விஷயத்துக்கு தான் யூஸ் பண்றீங்களா, கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்றீங்களா எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு நீங்க உங்க மாந்திரீகம், நீங்க கத்து வச்சுக்கிட்ட இந்த பவர், இந்த சக்தியை என்கிட்ட எப்படி நீங்க காமிக்க முடியும்? என்கிட்ட மீன்ஸ் இந்த மக்களுக்கு எப்படி நீங்க காமிக்க முடியும்? ப்ரூவ் பண்ண முடியுமா? நீங்க என்ன காமிக்க போறீங்க? இப்போ நான் ரெடி.
ஓகே,
நீங்க ப்ரூவ் பண்ண நீங்க ரெடியா?
நான் ப்ரூவ் பண்ண ரெடி. நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, அது இப்போ வந்து நம்ம மீடியாவில் தான் அதை பதிவு பண்ண போகிறோம். கேமராவில் பதிவாக போகுது. சரிங்களா? உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேங்கிற விஷயத்த வந்து கேமராவில் தான் பதிவு பண்ண போகுது.
ஓகே.
நான் வந்து உங்களை ஒரு ஏறத்தாழ ஏழு நிமிஷம் உங்களை என் வசப்படுத்த முடியும்.
ம்.
நான் அசைன்னா அசைவீங்க, கண்ணை திறன்னா திறப்பீங்க, மூடுனா மூடுவீங்க, கீழே சாயின்னா சாய்வீங்க.
ம்.
ஏழு நிமிஷம் உங்களுடைய சக்தி, அதாவது அதை எப்படி சொல்லலாம்னா குண்டலினி சக்தி, உங்களுடைய ஆத்மாவை என்னுடைய வசப்படுத்த முடியும். அந்த பவர் என்கிட்ட இருக்குது. அதை நான் நிரூபித்து காட்டுறேன். ஒன்று, சரியா? அதை நீங்கள் பிறகு வீடியோவாக பார்க்கும் பொழுது புரியும். நான் இங்கேருந்தே தூரமாக உங்களை நான் தொடாமலே உங்கள் ஆத்மாவை ஏழு நிமிஷம் என்னால் கண்ட்ரோல் படுத்த முடியும். கூடு விட்டு கூடு பாயிர வித்த ஒன்று அதர்வனத்தில் இருக்குது. அதை நான் பயன்படுத்தி அதை செஞ்சு காமிட்டுறேன். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆணித்தரமாக பதிவு பண்ணலைன்னா அந்த காணொளி வந்து ஒரு பிரகாசமாக இருக்காது. ஆண் பிறப்பு ஒன்று, ஓகே. பெண் பிறப்பு ஒன்று.
ம்.
அர்த்தநாத ஈஸ்வரர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, பார்வதி வந்து தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போகுது.
ம்.
சிவன் வந்து போகாத, அந்த யாகத்தில் நீ கலந்துக்க கூடாது, போகாதேன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாரு. டக்குன்னு அந்த யாகத்துக்கு அது போயிடுது. போன உடனே அங்கே மரியாதை இல்லை. நீ வந்து ஒரு மயானத்தை காக்கிறவன், சாம்பலை பூசிக்கிறவனுடைய பொண்டாட்டி, நீ ஏன் வீட்டிலிருந்து போனதுனால நீ என் மக கிடையாதுன்னு சொல்லி அவர் விரட்டிடுறாரு.
ம். ம்.
திரும்ப ரிட்டன் சிவன்கிட்ட வருது. நான் தான் சொன்னேன்ல உன்னை போக வேண்டான்னு, நீ ஏன் மீறி போனா, இனிமே நீ என் கூட வாழ முடியாதுன்னு வாக்குவாதம் நடக்குது. அங்கே என்ன வருதுன்னா, சக்தி இல்லைகள் சிவன் இல்லை, சிவன் இல்லை சக்தி இல்லைன்னு வாக்குவாதம் வருது. வரும்பொழுது சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மூன்றாவது கண் நெற்றி கண்ணால அந்த பார்வதி தாயை எரிச்சு பஷ்மமாக்கிடுறாரு. அப்புறம் அதுக்கு பிறகு சித்தர்கள் முனிவர்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு நம்ம அப்படி இருக்கக்கூடாது, பிறகு நமக்கு இந்த தாய் தேவைன்னு சொல்லி திரும்ப உயிர் கொடுத்து கொண்டு வராரு. திருவிளையாடல் படம் பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். உயிர் கொடுத்து கொண்டு வரும்போது அந்த சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, உனக்கு புத்தி புகட்டுறதுக்காக தான் இந்த நாடகத்தை நான் நடத்தினேன், இன்னையிலிருந்து என் உடம்புல நீ சரி பாதி. சில படங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், பாதி பார்வதியும் பாதி சிவனாவும் இருந்திருப்பாங்க.
ம்.
அர்த்தநாத ஈஸ்வரர், ஒன்று ஆண் ஒன் பெண். பெண் என்பவள் பார்வதி, ஆண் என்பவள் சிவன். திருநங்கை தான் அர்த்தநாத ஈஸ்வரர். ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுறது. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
சரிதானே? இது சாத்தியம் தானே? பிரபஞ்சத்தில் நடக்குதுல. மூன்றாவது பாலினத்தர், பிறப்பு ஆண், எல்லா உறுப்புகளோடையும் பிறக்கிறாங்க, ஆணாவே பிறக்கிறாங்க.
ம்.
தாடி இருக்கும், மீச இருக்கும், ஆண் உறுப்பு இருக்கும், ஆணோட ஆக ஆதிக்கம் இருக்கும், எல்லாம் இருக்கும். பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே ஹார்மோன் சுரப்பு அதிகமானதுக்கு பிறகு இன்னைக்கு அதுக்கு கவர்மெண்ட் மானியம் தருது. ஆப்ரேஷன் பண்ணி திருநங்கையா மாறிடுறாங்க, பெண்ணா மாறுறாங்க.
ம்.
சாத்தியம் தானே? இதை முன்னாடியே சொல்லியிருக்காங்கல்ல, இது நடக்குது இல்லை, இதை இல்லைன்னு மாற்ற முடியாது சயின்ஸால. நீங்க தானே ஆப்ரேஷனே பண்றீங்க. ஒரு ஆணை பெண்ணா மாத்துறீங்க, பெண்ணை ஆணா மாத்துறீங்க. திருநங்கை திருநம்பி, பெண் ஆணாவும் மாறுறாங்க, ஆண் பெண்ணாவும் மாறுறாங்க.
ம். ம்.
இந்த சம்பவம் நடந்தும் இருக்கு. இது திருவிளையாடல் படத்துல ஆதாரபூர்வமா காட்டியிருக்காங்க. தாய் போறா, சண்டை நடக்குது, எரிக்கிறாரு, திரும்ப வர்றாரு, உருவம் கொடுக்குறாரு. அது நம்ம இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். திருநங்கை இருக்கிற உண்மை தானே, திருநம்பி இருக்கிற உண்மை தானே, ஆண் திருநங்கை இருக்கிற உண்மை தானே, திருநம்பி இருக்கிற உண்மை தானே, ஆண் இருக்கிற உண்மை தானே, பெண் இருக்கிற உண்மை தானே, சிவன் இருக்கிற உண்மை தானே, கடவுள் இருக்கிற உண்மை தானே, பிரபஞ்சம் உண்மை தானே.
ம். என்னோட சிஸ்டரே திருநங்கை தான்.
இல்லைன்னு மறுக்க ஆதாரங்கள் இல்லை. ஒன்று ஓகே. இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் என்ன இந்த இடத்துல வந்து இப்போ நான் நிரூபிக்கக்கூடிய நிர்பந்தத்துக்கும் கட்டாயத்துக்கும் வந்துட்டேன்.
ஓகே.
ரொம்ப போல்ட்டான கேள்வி, ரொம்ப காரசாரமான பேட்டி, விவாதங்கள் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல black magic இருக்கு, அதர்வனன் ஒன்று இருக்கு, மனிதனை தாண்டின ஒரு சக்தி ஒன்று இருக்கு. ஒரு மனிதனான ஒரு மனிதனால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இயற்கைக்கு மாறான ஒரு விஷயம், சயின்ஸுக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயம். ஒரு பெண்ணை தொடாம ஆப்போசிட்ல உட்காந்து ஏழு நிமிஷம் கண்ட்ரோல் படுத்துறேன் அப்படின்னா மிராக்கல் தானே.
ஆமா.
அதை செஞ்சு காட்ட போறோம் இல்லையா?
ம்.
அதுக்கு பிறகு ஒத்துக்கங்க. இதுவும் சயின்ஸ் முறை தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ஓகே.
அந்த அதர்வனத்தையும் பிளாக் மேஜிக்கையும் ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு பெண்ணை இவ்வளோ அறிவுபூர்வமாக, இவ்வளோ திறமையா, இவ்வளோ போல்ட்டா ஒரு அதர்வம் தெரிஞ்சவங்களுக்கு முன்னாடி சண்டையிடுற பெண்ணை ஏழு நிமிஷம் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம். ம்.
இதை விரைவாக மக்களுக்கு காட்டுவோம்.
நீங்க ஏழு நிமிஷம் இல்ல, ஜஸ்ட் ஒரு மூணு நிமிஷம் நீங்க என்ன நீங்க சொன்ன மாதிரி கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் சிஷ்யா கூட நான் ஜாயிண்ட் ஆக ரெடி.
ஏழு நிமிஷம் பண்ணுனா ஏழு நிமிஷம் பண்ணுனா மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வு, லைஃப் லாங் அந்த அடையாளம் உங்கள் உடம்புல இருக்கும்.
ஓகேங்களா? ம். ம். அப்படியா?
சரியா? ஆமாம், அது ஒரு முத்திரை, அது ஒரு அக்மார்க் முத்திரை மாதிரி.
ஓகே.
சரியா? அதை நம்ம பண்ணுறோம். எனக்கும் வெளி உலகத்துக்கு வந்து என்னுடைய என்கிட்ட இருக்கிற பவரையும் என்கிட்ட இருக்கிற சக்தியையும் வெளிப்படுத்த வேண்டிய நிர்பந்தம். இது வாராகியோட கட்டம். இந்த நாற்பது வயசில் நான் ஏறத்தாழ பதினாறு வயசில் வந்தேன். கம்பளத்தை நாய்க்கமாறு பரம்பரை தொழிலாளி, சடுகுடு அடிக்கிற வம்சாவளியை சேர்ந்தேன் நான்.
ம்.
சக்கம்மா வாக்கு. இப்போ தான் என்என் சந்திரகுமார் ஃபுல் பவர் உள்ள ஆளுங்கிற கட்டாயம் நிர்பந்தம். இப்போ தான் வாராகி இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுன்னு சொல்ல வந்திருக்கான் உங்கள் ரூபத்தில்.
ம்.
இதை அது எந்த விதமான தடைகளும் இல்லாமல், நிர்பந்தம் இல்லாமல், யாருடைய அச்சுறுத்தலும் இல்லாமல் இதை நான் நிரூபித்து காமிக்கிறேன்.
இது யாருடைய ஃபோர்ஸும் கிடையாது.
இல்லை
நான் என்னுடைய இது விருப்ப என்னுடைய ஆர்வத்தை ஆர்வத்தை வச்சு.
இல்லை பிளாக் மேஜிக்கால இப்படி ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு சவால் தான் இது.
ம். ஆமா, ஆமா.
சரியா? பண்ண நீங்கள் அந்த சவாலை எதிர்கொள்றீங்க, நான் சவாலாக செஞ்சு காட்டுறேன்னு சொல்கிறேன்.
ம்.
இதை விடையெல்லாம் பிளாக் மேஜிக்கில் வந்து ஒரு பொருளை வர வச்சு காட்டுறதோ இல்லை பறக்க விடுறதோ, அதை நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா. ம்.
நம்ம வந்து ஒரு ஷோவுக்கு போகிறோம், இப்படிம்பாங்க புறா வரும், இப்படிம்பாங்க சீட்டு வரும், இப்படிம்பாங்க பணம் வரும்.
ம்.
அதை செஞ்சேன்னா ட்ரிக்குன்னு இடுவாங்க.
ஆமா.
ஆனால் உங்களை வச்சு நான் ட்ரிக்கு பண்ண முடியாது. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே எல்லாமும் நம்ம பண்ணணும்.
ஆமா.
சாய்க்கணும், அப்புறம் எழுந்திருக்க வைக்கணும், உட்கார வைக்கணும், தொட வைக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். இது எல்லாமே காந்த சக்தி மூலியமாக தான் நடக்க போகுது. என்கிட்ட இருக்கிற பவரை பயன்படுத்தி என்னுடைய கருவிஷி மூன்றாவது கண் நெற்றி கண்ணை ஓப்பன் பண்ணி தான் உங்களுடைய ஆத்மாவை நான் வெளியில் எடுக்கணும். அப்போ தான் என் கண்ட்ரோலுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. இது பிளாக் மேஜிக்கு தெரிஞ்சவங்களும் அதர்வனம் தெரிஞ்சவங்களும் நல்லா தொழில் கற்றவங்களால மட்டும்தான் இதை பண்ண முடியும். கூடு விட்டு கூடு பாய்கிறது. இன்னொரு விஷயமும் பண்ண முடியும்.
ஓகே.
உங்களை என்னுடைய குரலால் கூட பேச வைக்க முடியும். சாத்தியமா செஞ்சு காட்டுறேன். சரியா?
சரி.
ஓகே.
ஓகே. கண்டிப்பா.
ம்
ஏன்னா நேயர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் கொஞ்சம் ஹானஸ்டா பேசுற ஆளு. நான் யாரையும் பயப்பட மாட்டேன் அந்த அளவுக்கு.
இல்லை எனக்கு தெரிஞ்சு
ஸோ இது வந்து இது வந்து ஒரு பிராங்க் ஷோ இருந்தா கூட நான் வந்து அது பண்றதுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டேன், ஒரு மாதிரி இருக்கும். பட் நேயர்களுக்கு தெரியும் நான் கொஞ்சம் ட்ரூவா வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு பொண்ணு அப்படின்ட்டு. இந்த ப்ரோக்ராம்ல நான் சொல்றேன், இது உண்மை, இது பேசுறது அத்தனையும் உண்மை.
இல்லை இல்லை
எந்த ஸ்கிரிப்டும் இல்லை, இது நேரடியாக நான் இவரை பார்க்கணும், சில கேள்வி கேட்கணும், உண்மையா இவருக்கு சக்தி இருக்கா இல்லையான்றது நான் இவரை இந்த விஷயத்த நான் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல வந்து நின் உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன். அதனால இது எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது. இவர் எனக்கு ப்ரூஃப் பண்ணாருன்னா நான் இவர் சொல்ற அத்தனையும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன், இல்லைன்னா அது வரைக்கும் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
ஓகே. அதே மாதிரி மக்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணேன். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எழுநூறு வீடியோக்கள் பண்ணியிருக்கேன். காணொளி பண்ணியிருக்கேன். பல்வேறு சேனல்களில், பல்வேறு மீடியாக்களில் நான் நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்களை கருத்து பதிவிட்டிருக்கேன். ரஜினிகாந்த் சார் கூட சொல்லியிருப்பார், நீங்கள் இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப டஃப்பான வில்லன்னா யார் அப்படின்னு. ஒன்று ரம்யா கிருஷ்ணன், இன்னொன்று ரகுவரனை சொல்லியிருப்பார். அந்த மாதிரி என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ நான் ஒரு முப்பது நாற்பது ஆங்கர்களுக்கு முன்னாடி உட்காந்து நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஒரு சூடான விவாதம், இவ்வளோ ஒரு டெரரான கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னா அது இந்த பதிவாக தான் இருக்கும். இதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே, நானும் வெயிட் பண்றேன்.
ம்
உங்களுடைய சக்தி உண்மையா இல்லை பொய்யா, இல்லை நீங்க சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசி நீங்க ஒரு ஃப்ரேம்குள்ள வரதுக்கு ட்ரை பண்றீங்களா, இல்ல சம்பாதிக்கிறதுக்கான நோக்கத்தோட இதுல நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்றத நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நான் மக்களுக்கு நான் சொல்றேன்.
ஓகே, நல்லது.
நன்றி.
வாழ்க வளமுடன். நன்றி.